வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் மாநகராட்சி சிலுவம்பட்டி பொரசபாளையம் மெயின் ரோடு, மஞ்சநாயக்கனூர் பகுதி, புள்ளகுமாரன்பாளையம் பகுதி, லத்துவாடி கால்நடை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், மோகனூர் கிழக்கு ஒன்றியம் வெள்ளாளப்பட்டி பகுதி, பிள்ளாநல்லூர் பேரூராட்சி வார்டு எண் 7, ஓங்காளியம்மன் கோவில் தெரு என பல்வேறு இடங்களில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து தலா 3,50,000 மதிப்புள்ள உயர்மின் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா மற்றும் பூமி பூஜையில் கலந்து கொண்டார் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள். சங்ககிரி வட்டம் மகுடஞ்சாவடி ஒன்றியம் வைகுந்தம் ஊராட்சி சேத்துமுட்டி செல்லாண்டி அம்மன் கோவில் ஏரியில் உபரி நீர் வெளியேற்றுவது குறித்து நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் ஏரியை பார்வையிட்டு ஆலோசனை மேற்கொண்டார். கோவை கிழக்கு மாநகர் மாவட்டத்தில் மாதாந்திர ஆலோசனை கூட்டம் மாநகர செயலாளர் தனபால் தலைமையில் நடைபெற்றது. லடாக் மக்கள் தங்களின் நிலம் பறிக்கப்படுமோ என்றும் அங்குள்ள கலாச்சாரம் மாறிவிடுமோ என்றும் அஞ்சுகிறார்கள். ஒன்றிய அரசு லடாக்கை ஒரு திறந்த சிறைச்சாலையாக மாற்ற விரும்பினால் அதன் விளைவுகள் மிகவும் மோசமாக இருக்கும். லடாக்கில் நடந்த வன்முறைக்கு சமூக ஆர்வலர் சோனம் வாங்சுக் மீது பழி போடும் ஒன்றிய அரசை கண்டிக்கிறேன். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து விசாரணை குறித்து இந்திய விமானிகள் கூட்டமைப்பு அதிருப்தி. தற்போதுள்ள விசாரணை குழு பல விஷயங்களில் சமரசம் செய்து கொண்டுள்ளதாக விமானிகள் கூட்டமைப்பு குற்றச்சாட்டு. ATM மூலம் PF பணத்தை எடுக்கும் புதிய வசதி அடுத்த ஆண்டு ஜனவரிக்கு தள்ளி போவதாக தகவல். அதிகபட்ச உச்சவரம்பு, எத்தனை முறை பணம் எடுப்பது உள்ளிட்ட விதிமுறைகள் பயனர்களுக்கு விதிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. மகாராஷ்டிராவில் முதல் முறையாக இரவு நேர ஃபார்முலா கார் பந்தயம் வருகிற டிசம்பரில் நடைபெற உள்ளது. நவி மும்பையில் பாம் கடற்கரை சாலை மற்றும் நேருல் ஏரி வழியாக 14 திருப்பங்களுடன் 3.75 கிலோமீட்டர் தூரத்திற்கு பந்தய சாலை அமைக்கப்படுகிறது. வட மாநிலங்கள் பலனடையும் வகையில் சிந்து மற்றும் பியாஸ் நதிகளை இணைக்க மத்திய அரசு திட்டம். 113 கிலோமீட்டர் தூரத்திற்கு கால்வாய் அமைத்து ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு தண்ணீர் வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக தகவல். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போர்க்கள இடங்களான டோக்லா மற்றும் சோலா ஆகிய பகுதிகள் அக்டோபர் 1 முதல் சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்படும் என்று சிக்கிம் அரசு அறிவிப்பு. தினமும் 25 பைக் ரைடர்கள் மற்றும் 25 சுற்றுலா வாகனங்களை மட்டுமே அனுமதிக்க முடிவு.
ரயில்வே ஊழியர்களுக்கு 78 நாள் தீபாவளி போனஸ் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல். ரயில்வே ஊழியர்களுக்கு போனஸ் வழங்குவதன் மூலம் அரசுக்கு ரூபாய் 1865 கோடி செலவாகும் என்றும், போனஸ் மூலம் 10.91 லட்சத்துக்கும் மேற்பட்ட ரயில்வே ஊழியர்கள் பயன்பெறுவர் எனவும் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். இந்திய விமானப்படைக்கு ரூபாய் 62,370 கோடி மதிப்பில் 97 புதிய தெஜாஸ் MK-1A போர் விமானங்களை வாங்க HAL நிறுவனத்துடன் ஒன்றிய பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்பந்தம். முற்றிலும் உள்நாட்டில் தயாராக உள்ள இந்த விமானங்கள் நாளை முதல் ஓய்வு பெறும் MiG-21 விமானங்களுக்கு மாற்றாக விமானப்படையில் சேர்க்கப்பட உள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.